இல்லை, குப்பை மேனி சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாம் கொதிச்சு வந்துருச்சு.
இந்த மூலிகை குப்பை மேனி வந்து அதில் போட்டுடலாம்.
லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அப்படியே ஆகிட்டு சூடாக சூடாக குடிச்சிடலாம்.
பாருங்க, இப்போ வந்து ஃபுல்லாக இருக்குது.
சூப்பராக அருமையாக டிக்காக போட்டிருக்கோம் பாருங்கள்.
வதங்க வதங்க கம்மியாகிடும். பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபுல்லாக இருக்குங்களா?
ஓகேங்களா? இதை நம்ம இன்றைக்கெல்லாம் காலையில், மதியானம், நைட்டு எல்லாம் சாப்பிட்டே இருப்போம், குடிச்சிட்டே இருப்போம்.
இப்படி வதங்கணும்னா வத வத அப்படியே கம்மியாயிடும்.
அந்த மழை டைமில், வெயில் டைமில், முக்கியமாக அந்த மழை டைமில் சளி, இருமல், ஜலதோஷம், உடம்பு வலி அத்தனையுமே பறந்து போயிடுங்க. ஆட்டுக்கால் சூப்பை மிஞ்சும் குப்பை மேனி சூப்பரான ஒரு மூலிகை சூப்புன்னு கூட சொல்லலாம்.
நல்லா ஃப்ரை ஆகணும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம எடுத்து அரைக்கணும். ஓகேங்களா?
ஓகேங்களா? இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணுறோம். அப்படியே சூப்பு ஊற்றி சூப்பராக குடிச்சிடலாம். எலுமிச்சை பழம் தேவைப்பட்டால் போட்டுங்க, இல்லைனா உங்கள் இஷ்டம் தான், அப்படியே கூட குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? லைட்டாக கொத்தமல்லி போட்டுடலாம். அவ்வளோதாங்க. அப்படியே கிளாஸ் ஊற்றி சூப்பராக சுவைச்சு குடிச்சிடலாம்.
இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா வதங்கி பாருங்க.
ஓகேங்களா?
ஃபுல்லாக இவ்வளோ தான் இருந்தது குப்பை நல்லா ஃப்ரை ஆக வதங்க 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 கம்மியாயிடுச்சு பாருங்க.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ வந்து அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாரும் பார்க்கட்டும், அவங்க அப்படியே ஷேர் பண்ணிட்டோம்.
இப்போ அப்படியே ஆற வச்சுக்கணும். க்ளீனாக வந்து அரைச்சிடலாம். அரைச்சிட்டு வடிகட்டிட்டு மறுபடியும் நம்ம ரெடி பண்ணுறோம்.
ஓகேங்களா? நீங்களும் இதே போல் குப்பை மீன் சூப்பை போட்டு குடிச்சு பார்த்து கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள் ஜி.
பார்க்கலாம். ஓகேங்களா? அப்படியே ஆகட்டும், சாப்பிடுவோம்.
ஓகே, நல்லா அந்த குப்பை மீன் ஆறிடுச்சிங்க, நல்லா வதக்கியிருக்கோம். இப்போ எடுத்து தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். இப்போது.